தமிழகம் முழுவதும் இன்று தேர்தல் சிறப்பு சுருக்கு முறை திருத்த வாக்காளர் பட்டியல் வெளியீடு நடைபெற்ற நிலையில் விருத்தாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் சையத் மெஹ்மூத் தலைமையில் தேர்தல் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அரசியல் கட்சி பிரமுகர் முன்னிலையில் தேர்தல் வட்டாட்சியர்கள் முருகேஸ்வரி, சாருலதா, வட்டாட்சியர் அந்தோணிராஜ், மணிகண்டன், தேர்தல் மேற்பார்வையாளர் சுரேஷ், திமுக ஆதிதிராவிடர் நல மாவட்ட அமைப்பாளர் ராமு, காங்கிரஸ் நகர தலைவர் ரஞ்சி, அதிமுக நகர அவைத்தலைவர் தங்கராசு, நாம் தமிழர் கட்சி கதிர்காமன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி செந்தில் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். விருத்தாசலம் தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து முன்னூற்று பத்து பேரும், பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று பேரும், இதர வாக்காளர் இருபத்தைந்து பேர் உள்ளிட்ட மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்தாறு பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.